அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு அறிவுரை. அளவான நட்பிடம் ஒரு முறை கூறு. அதே அறிவுரை அன்பான நட்பிடம் இருமுறை கூறு. கூறிய பின் பற்றினால் பின்பற்றாவிட்டாலும் அவரவர் விருப்பம். நேசிப்பவர் எல்லாம் நம்மோடு இருந்துவிட்டால் நினைவில் மொழியும் பிரிவில் வலியும் உணர முடியாமலே போய்விடும். ஒதுக்குகிறார்கள் என்பது கூட தெரியாமல் ஏன் பேசவில்லை என்று கேட்பது தான் அப்பாவி மனசு. கையில் பூவோடு காத்திருப்பது மட்டும் காதல் அல்ல. மனதில் நினைவோடு வாழ்ந்து கொண்டு காத்திருப்பதும் காதல்தான். அதிக ஆசை இல்லாதவர்கள் மட்டும் தான் அதிக சந்தோஷத்துடன் வாழ்கிறார்கள். அதிக அன்பு ஒரு நாள் அழ வைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.